உள்ளூராட்சி மன்றங்களின் வருமானத்தை அதிகரிக்க ஏற்பாடுகளை செய்வதனூடாக சபைகள் தமது சொந்த வருமானத்தில் கிடைக்கின்ற நிதியிலிருந்து கிராமிய அபிவிருத்தியை செய்து கொள்ள முடியும். இதுவே நிலைபேறான அபிவிருத்தியும் ஆகும். இதற்காக உள்ளூராட்சி மன்றங்களின் வருமான மூலங்களான சொத்து வரி அறவீடு, வருமான வரி அறவீடு என்பவற்றை டிஜிட்டல் மயமாக்கப்பட வேண்டும். அத்துடன் இன்றும் எமது மாவட்டத்தில் நகரசபை, பிரதேச சபைகளில் ஆதன வரியை செலுத்துவதற்கு நேரடியாக அந்தந்த சபைகளுக்கு சென்றே கருமப்பீடத்தில் பணம் செலுத்த வேண்டியுள்ளது. வங்கி நடைமுறைகள் போன்று வரி செலுத்தும் நடைமுறை டிஜிட்டல் மயமாக்கப்படுவதனால் பொதுமக்கள் தங்களின் கைத்தொலைபேசியில் இருந்தே வரியை செலுத்தக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி காணி நிர்வாகம் தொடர்பானது. இலங்கையில் அரச நிர்வாக துறைகளில் மிகவும் பாதகமான அல்லது தாமதமாக இயங்குகின்ற ஒரு துறை என்றால் அது காணி நிர்வாகம். சில காணி பிரச்சனைகளை தீர்க்க 20 தொடக்கம் 25 வருடங்கள் செல்கின்றது. இதனால் காணி உரிமையாளரின் இறப்புச் சான்றிதழை சமர்ப்பித்து காணி உரிமத்தை பெற்றுக்கொள்ளும் அவல நிலை காணப்படுகிறது. எனவே முன்னுரிமை அடிப்படையில் காணி நிர்வாகம் சார்ந்த துறைகளில் டிஜிட்டல் முறைமையை உடனடியாக நடைமுறைப்படுத்தி விரைவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வீதி சட்டங்களை மீறுபவர்களுக்கு எதிராக அறவிடப்படும் தண்டப்பணம் செலுத்தப்படும் முறைமை இங்குள்ள பாரிய பிரச்சனையாகும். போக்குவரத்து போலீசார் விரும்பினால் மட்டுமே தண்டப்பணம் அறவீடு செய்ய முடியும். அல்லது வாகன ஓட்டுநருக்கும் கடமையில் உள்ள போலீசாருக்கும் இடையில் நடைபெறும் பேரம் பேசல் விதிமுறைகளை மீறி இலகுவாக தண்டத்திலிருந்து தப்பிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இங்கு நான் அனைத்து போலீசாரையும் குற்றம் சொல்ல விரும்பவில்லை. எனவே வளர்ச்சியடைந்த நாடுகளில் உள்ளது போன்று வீதிகளில் முக்கியமான இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும். விதி மீறுவோருக்கு எதிராக டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட கட்டண அறவீடு நடைமுறைப்படுத்தல் வேண்டும். தொடர்ச்சியாக விதிமீறலில் ஈடுபடுவோரின் சாரதி அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்பட வேண்டும். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஏ லெவல் எக்ஸாம் எடுத்து போட்டு கிட்டத்தட்ட 1 இயர் எங்களோட வயது போகுது. ரிசல்ட்ஸ் வர மட்டும் பார்த்து கொண்டிருக்க வேண்டியிருக்கு. ரிசல்ட்ஸ் வந்தால் பிறகு மோர் தேன் 1 இயர் நாங்கள் வெயிட் பண்ண வேணும் யூனிவர்சிட்டிக்கு போகிறதுக்கு. யூனிவர்சிட்டியில் போய் இப்போ வைத்தியர்களை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யூனிவர்சிட்டியில் ஃபைனல் எக்ஸாம் எடுத்து போட்டு ரிசல்ட்ஸ் வந்த பிற்பாடு 1 துவக்கம் 1.5 வருடங்கள் இன்டர்னுக்கு வெயிட் பண்ண வேண்டி கிடக்கு ஒரு டாக்டர். நாங்கள் இந்த இடைப்பட்ட காலத்தில் படிக்கிற காலத்திலே இருந்து ஓ லெவலில் இருந்து ஒரு யூனிவர்சிட்டி முடித்து ஒரு வேலை கிடைக்கும் மட்டும் சும்மா இருக்கிற காலம் 5 வருஷத்துக்கு மேலே.
நாங்கள் ஒரு ரீகரெக்ஷனுக்கு போடுவோமாக இருந்தால், ஏ லெவல் எக்ஸாம் பேப்பர் ரீகரெக்ஷனுக்கு போட்டால் அந்த ரீகரெக்ஷனுக்குரிய பதில் வாரத்துக்கு எத்தனையோ மாதங்கள் வருடங்கள் செல்கிறது. இப்போ இந்தியாவில் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீகரெக்ஷனுக்கு போட்டீங்கன்னு சொன்னால் அந்த மார்க் பண்ணப்பட்ட paper, exam paper, answer paper இமெயிலில் உடனடியாக வருது. இதுதான் நாங்கள் உங்களுக்கு செய்திருக்கிற மார்க்கிங் ஸ்கீம். இப்படி தான் உமக்கு மார்க்ஸ் போட்டிருக்கிறதுன்றது immediately they send by email or WhatsApp. So there is no waste of time. விரலுக்கு ஏற்றதுதான் வீக்கம், விரலுக்கு ஏற்றதுதான் வீக்கம். எங்களுடைய நாட்டின் பொருளாதாரம் இப்போது இருக்கின்ற பொருளாதாரத்தை வைத்துக்கொண்டு how best we can do.